வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால உங்கள் நட்சத்திரம் ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா, ராசி மிதுனம் அல்லது கன்னியா, புதன்கிழமை பிறந்தவரா, இங்கிலீஷ் தேதி 5 அல்லது 14 அல்லது 23 பிறந்தவரா, நீங்கள் கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் அல்லது எண்ணெய் தீபத்தில் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாபகம் மறந்துடாது. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. என்ன செய்யறது? சிறப்பான நாளாக இல்லைன்னா வழிபாடு தான் செய்யணும். எப்படி? அதில் என்ன சூட்சமோ? பிடிச்ச கோயிலுக்கு போங்க, பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம். ஏன்னா சுறுசுறுப்பாக வந்து நீங்கள் சுறுசுறுப்புன்னு நினைப்பீங்க, அது அவசரமாக போயிடும். நீங்கள் தைரியம் நினைப்பீங்க, அது பிடிவாதமாக போயிடும். இப்படி உங்களுடைய குணங்கள் எதிர்மறையாக பிரச்சனை பண்ணும். எனவே கவனம், நிதானம். பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, அகத்திக்கீரை, காய்கறி இதெல்லாம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 1, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குணம் என்ன? மனோதிடம், பெருந்தன்மை, தாராள மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் உங்களுடைய குணம். இந்த குணம் இன்றைக்கு ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். எது நடப்பதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 1, 7, திசை கிழக்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குணம் என்ன? ரொம்ப புத்திசாலித்தனமான பேச்சு. எப்போ தாழ்ந்து போகணுமோ அப்போ தாழ்ந்து, எப்போ நிமிரணுமோ அப்போ நிமிர்ந்து, இப்படி விட்டு கொடுத்து போகிற பேச்சு. அப்புறம் பொறுமை, நிதானம், கவனம், இதெல்லாம் தான் உங்களுடைய குணம். இந்த உங்களுடைய குணம் இன்று ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்கலான வாழ்க்கை, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும் என்பதிலே சந்தேகமில்லை. நல்ல நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லது நடக்கும். நடப்பது நல்லது, அதுதான் சிறப்பு. அனுகூலமான எண் 3, 8, திசை மேற்கு தெற்கு, நிறம் பச்சை நீலம். கடகராசிக்கார நேயர்களை, ரொம்பவும் அனுசரித்து போகிற ராசி உங்கள் ராசி தான். 12 ராசியிலேயே ரொம்பவும் விட்டு கொடுத்து போகிற ராசி உங்கள் ராசி தான் 12 ராசிகள்லேயே. அப்போது இன்றைக்கி அதையே சோதிக்கிற மாதிரி ஏதாவது நடக்கும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள் எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ஓம் ரோமச ரிஷியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம், கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 8, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய இயல்பு என்ன? அசட்டு தைரியம் அல்லது அதிக தைரியம். அசட்டுன்னு சொல்ல வேண்டாம், அதிக தைரியம், அதிக சுறுசுறுப்பு, அதிக வேகம், அதிக விடாமுயற்சி, இதெல்லாம் உங்களுடையது. எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். அந்த குணங்கள் இன்று ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். அனுகூலமான எண் 3, 6, திசை கிழக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது. கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும், அது உறுதி. பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, கீரை காய்கறி இதெல்லாம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஆமாம். அனுகூலமான எண் 5, திசை மேற்கு, நிறம் கருப்பு.
துலா ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். அப்போ நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க, புத்தி தெளிவாக வேலை செய்யாது, குழப்பமாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், குலதெய்வத்தோட சாமியை சொல்லணும் அல்லது நினைக்கணும் அல்லது எழுதணும். கொஞ்சம் தடவையாவது 108 தடவை எழுதுறது நல்லது. சூரியனை, சிவபெருமானை, பெருமாளை, முருகப்பெருமானை நினச்சிக்கணும். அம்மனை, மகாலட்சுமியை நினச்சிக்கணும். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை கோயிலுக்கு போகணும். பசுவுக்கு காய்கறி கீரை சாப்பிட கொடுக்கணும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும் அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, அவசரப்பட்டு தோற்று போகிற கிரக நிலைகள் காத்திருக்கு உங்களுக்காக. அப்போ உங்களுக்கும் தோல்வி வர வாய்ப்பு இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உள் பயம் வராமல் இருக்கணுன்ட்டு, உள்ளே பயப்படுறது குறையணுன்ட்டு சில மந்திரங்கள் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனி பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். பசுவுக்கு சாப்பிட கொடுங்க, காய்கறி கீரை இந்த மாதிரி. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. கவனம், பொறுமை. அனுகூலமான எண் 2, திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். தனுசு ராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய குணம் புத்தி கூர்மை, பெருந்தன்மை, நிதானம், இதெல்லாம் உங்களுடைய குணம், அது ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். பெண்களுக்கு இன்னும் நல்லது. உங்களுடைய பெருந்தன்மையை நன்றியோடு நினைத்து உதவி செய்வார்கள். உங்களுடைய புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 4, 5, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. உங்களுடைய குணம் என்ன? நிதானம், நேர்மை, இது ரெண்டும் ஜெயிக்கும். உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால. எனவே நிச்சயமாக உறுதியாக வெற்றி உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத திருப்பங்கள் உண்டு, ஜெயிக்கிறீர்கள், அவ்வளவுதான். அனுகூலமான எண் 3, 7, திசை தெற்கு கிழக்கு, நிறம் கருப்பு நீலம்.
கும்பராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. எனவே ஜாக்கிரதை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, ஓம் நீலாதேவியே போற்றி, ஓம் காயத்ரியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். பசுவுக்கு சாப்பிட காய்கறி அல்லது கீரை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு. காரியம் சிறப்பாக நடக்கும். பிரமாதம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கலக்கலான வாழ்க்கை, சந்தோஷம். ரொம்ப பிரமாதமான குணம் என்ன உங்களுது? புத்தி கூர்மை, பெருந்தன்மை, எதிரிகளுக்கும் உதவி செய்யறது, மன்னிச்சு விட்டுறது, இதெல்லாம். பழி வாங்குற வாய்ப்பு கடவுள் கொடுத்தா கூட மன்னிச்சு விட்டுருவீங்க. கடவுள் அதுக்கப்புறம் அவங்கள பழி வாங்கிடுவார், உங்கள் கண்ணு முன்னாலேயே அது நடக்கும். இதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில். எனவே இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 1 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 10:30 முதல் 12 வரை. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி 2 பேர் ராசியுமே கடகமாக இருந்தாலோ, கடகம் மகரமாக இருந்தாலோ, கடகம் கும்பமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. கடகராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்து மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.